Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் அவங்களுக்கு எப்போ ஓகேன்னு படுதோ, போதும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அது வரைக்கும் திருப்திகரமான ஒரு இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு உண்டான சீக்ரெட்டான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். இதெல்லாம் வந்து வெளிப்படையாக சொல்லுவாங்களா அப்படிங்கிறதே டவுட்டு. ஏன்னா தமிழில் இல்லறம் தொடர்பான சந்தேகங்களை தீர்த்து வைக்கிற ஃபியூ சேனல்ஸில் மிக முக்கியமான ஒரு சேனலாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் இருக்குது. ஏன்னா எல்லா விதமான கேள்விகளுக்கும் ஒரு தெளிவான பதில் நம்மளுடைய சேனலில் இருக்குது, வீடியோஸில் இருக்குது. எல்லாமே அக்செப்ட் பண்ணுற வகையில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு கிடைக்கும். பல பேர் நீங்கள் அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, சாப்பிட்ட ரிசல்ட் கிடைக்குமான்னு கேட்டால் கேள்விக்குறி. நூற்றுக்கு பத்து பேர்த்துக்கு கிடைக்கும், தொண்ணூறு பேர் டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுவாங்க. ஆனால் நம்ம வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு அதன் பிரகாரம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஃபெயிலியராக நோ சான்ஸ், கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகாது. ஆனால் அந்தளவுக்கு தெளிவான விளக்கத்தை தான் நாம் கொடுக்குறோம், உண்மையை நாம் சொல்கிறோம், சரிங்களா? அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை, அவங்களோட துணையோட நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இந்த ஆசை வந்து கரெக்டாக தப்பாங்கிற விஷயத்துக்குள்ள நான் போகலை. ஏன்னா ஒரு காலத்தில் ஆண்களுக்கு பெண்களை வந்து இல்லறத்தில் திருப்தி படுத்தணுங்கிற கட்டாயம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த உச்சக்கட்டம் அப்படிங்கிற விஷயம் ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் நாம.
பெண்களுடைய திருப்தியை பற்றியோ பெண்களுடைய இல்லறத்தில் ஏற்படும் எண்ணங்களை பற்றியோ ஆண்கள் நாம் கவலைப்பட்டதே இல்லை ஒரு காலத்தில் நான் சொல்கிறேன். இன்னைக்கு நவீன காலம் ஆயிடுச்சு. ஆண்களுக்கு மேலே பெண்கள் போயிட்டாங்க, ராக்கெட் வேகத்தில் போகிறாங்க. பல ஆண்கள் ஏண்டா ஆணா பிறந்தோங்கிற லெவலில் இன்னைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு பெண்களின் ராஜ்யம். அப்படி இருக்கிற ஒரு காலத்தில் இருக்கும்போது பெண்கள் தனக்கு தேவையானதை கேட்குறாங்க. இன்னும் ஓப்பனாக சொன்னாங்க, கணவன் எப்படி இருந்தாலும் ஓகே, அவர் நம்மளை சந்தோஷப்படுத்தினாலும் ஓகே, படுத்தலைனாலும் ஓகே, திட்டினாலும் ஓகே, அடித்தாலும் ஓகே. இப்படி இருந்த காலம் போய் இன்னைக்கு அவன் அதற்கு சரிப்பட்டு வரமாட்டான், எனக்கு அவனை பிடிக்கல அப்படின்னுட்டு பல பெண்கள் திருமணமான கொஞ்ச நே நாள்லேயே போயிடுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது, அதெல்லாமே பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டோம். அது தப்புன்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஆணுக்கு ஒரு ஆசை இருக்கும்போது பெண்ணுக்கும் ஆசை இருக்கும். ஆணுக்கு பெண்ணை திருப்திப்படுத்துவது என்பது இன்னைக்கு கடமையாயிடுச்சு, கட்டாயமும் ஆயிடுச்சு. இதுக்கு ஆண்கள் தயாராகிக்கணும். இதுக்கு ஆண்கள் ஃபஸ்ட்டு தன்னைத்தானே தயார்படுத்திக்கணும். உண்மை நிலையை தெரிஞ்சுக்கணும், என்ன உண்மை, எது கரெக்ட் அப்படின்ட்டு. ஏன்னா ஆண்களோட சைக்காலஜிக்கல் விஷயத்திலேயே நம்ம பேசக்கூடாது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கலாச்சார பூமிங்கிற ஒரு பின்பம் இருக்கு. என்னங்க பின்பம்னு சொல்லிவிட்டீங்க, அப்புறம் நம்ம நாடு கலாச்சார பூமி இல்லையே அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய புராண கதைகள், நம்மளுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா கலாச்சாரத்துக்கும் இப்போ நடக்கிற ரியாலிட்டிக்கும் எவ்வளோ ஒரு வேற்றுமைன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வேதத்திலிருந்தே ஆதியிலிருந்தே ஆணினுடைய ராஜ்யமாக தான் நாம் இருந்துட்டு வரோம். ஆண்கிறவன் கிங், பொண்ணுங்கிறவன் ஆணுக்கு கீழே அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு காலங்காலமாக சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கு. இன்னும் கூட பாருங்க, வீட்டில் பெரியவங்க ஒரு ஆண் ஒரு சேர்ல உட்காந்து கால் மேலே கால் போட்டு உக்காந்தா ஒன்றும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அதே ஒரு பொண்ணு ஒரு சேர்ல உட்காந்து கால் மேலே கால் போட்டுட்டாங்கன்னு வைங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? ஒரு ஆண் பத்து பொண்ணுங்கிட்ட ரோட்டில் நின்று பேசினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு பெண் ஒரு ஆணுகிட்ட ரோட்டில் நின்று பேசணும்னா என்ன ஆகும், என்னென்ன சொல்லுவாங்க. அதனால இது நம்ம ஜீன்லேயே கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு. ஏன்னா ஆதிகா அப்பியிலிருந்தே நான் என்ன சொல்கிறேனே, புராண காலத்திலிருந்தே அந்த ஒரு விஷயம் ஒட்டிக்கிட்டே வந்துருச்சு. ஆண் தான் என்னமோ எல்லாம் செய்வான், ஆண் தான் ஒரு கிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த நிலை மாறணும். ஃபஸ்ட்டு திங்க், ஒரு பெண் உங்க கூட சந்தோஷமா திருப்தியா மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா ஒரே விஷயந்தான், ஆண்கள் பெண்களுக்கு சமமான மதிப்பினை கொடுக்கணும்.
புரியுதுங்களா? இது இருந்தால் மட்டும் திருமணம் பண்ணுங்க. நான் அதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக சொன்னீங்க. பல இடங்களில் விவாகரத்து பெருகிக்கிட்டு இருக்கு. அது ஏன்னு யாராவது ஒரு ஸ்டடி பண்ணீங்களா? சொன்னால் நம்ப மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த டூ இயர்ஸில் ஒரு பத்து பேர்த்துக்கு பக்கமாக டைவர்ஸ் ஆகிருக்கு. பத்து பேர், ரெண்டு மூணு பேர் தான் ஏதோ அடிச்சுட்டு பிடிச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்கேயும் திருப்தியாக இல்லை, அடிச்சு பிடிச்சி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னு உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணும்போது ஆண் டாமினேஷன் அங்கே அதிகமாக இருக்குன்னு பெண்கள்லாம் சொல்கிறாங்க. ஆண்கள் பெண்களுக்கான அந்த சம உரிமையை கொடுக்கறதில்ல. அந்த நம்ம அப்பா அம்மா காலம், நம்ம தாத்தா பாட்டி காலம்னே நினச்சிட்டு ஆண்கள் அதே ஒரு ரூட்டில் போகிறாங்க. இந்நிலை மாறணும். அது பெண்ணுக்கும் நான் சம உரிமை கொடுப்பேன், பெண்கள் சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்பேன், அவளும் என்னில் பாதிங்கிற மனநிலை இருக்கும் ஆண்கள் மட்டும் திருமணம் செய்யுங்க. தயவு செஞ்சு செய்யுங்க. இது ரெண்டு பேருக்குமே நல்லது, பெண்ணுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, இந்த இல்லறம் கலவி சம்மந்தப்பட்ட விஷயம். இன்னைக்கு அது ஆப்ஷனலாக ஆயிடுச்சு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் தான் நான் சொல்கிறேன். ஒரு இல்லறம் உடல் தேவைங்கிறது இன்னைக்கு ஆப்ஷனல் ஆயிடுச்சு. ஓப்பனாக கேட்குறாங்க, திருமணம் பண்ணிக்கிட்டா தான் அதை பூர்த்தி பண்ணிக்க முடியுமா, வேற வகையிலையும் பூர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிற லெவலில் இன்னைக்கு போயிடுச்சு. என்னதான் இதை கேட்கறதுக்கு கொஞ்சம் காது கூசினாலும் இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இருக்கு. அதை தான் வந்து இல்லறம்ங்கிற ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம அப்போ ஆதி காலத்தில் ஆதிவாசியாக இருக்கும்போது அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். பிடிச்சவங்களோட இருந்துக்கிட்டு பிடிச்சவங்களோட சந்தோஷமாக இருந்துட்டு அப்படி தான் காலங்கள் போச்சு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஒரு கலவியை ஒரு ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதாவது இல்ல அறம், அறம்னா ஒழுக்கம்னு அர்த்தம். கலவியை ஒழுக்கத்தோட ஒரு ஆணும் பெண்ணையும் இணைத்து நீங்கள் ஒழுக்கமாக ஈடுபடுங்க, உங்களுக்கு இவ இவளுக்கு நீ அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி அந்த இல்லறத்தை ஒழுக்கமாக கொண்டு வந்தாங்க. அந்த ஒழுக்கமான அந்த இல்லறம் வந்து இன்னைக்கு ஒரு ஆப்ஷனலாக மாறிக்கிட்டு இருக்கிறது தான் வேதனையான ஒரு விஷயம். இப்போ ரீசண்டாக ஒரு வீடியோ பார்த்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. அந்த பொண்ணு சொல்கிறா, எனக்கு முத்தம் கொடுத்தா பிடிக்காதுங்கிறா. சொந்த கணவன் முத்தம் கொடுத்தா எனக்கு பிடிக்காது. அது பார்த்துட்டு எனக்கு அந்த ஆணை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒரு முத்தம் கொடுத்தா பிடிக்காதுங்கும் போது அது எப்படி திருப்திகரமான இல்லறத்துக்கு அங்கே வழிவகுக்கும்? அந்த பொண்ணு இப்படி அருவருப்பு பார்க்குது அப்படின்னா, வாக்ஷாயனரின் கூற்றுப்படி அருவருப்பு இல்லாத, விதிமுறைகள் இல்லாத, நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்ட்டு அந்த விதிமுறைகள் இல்லாத அருவருப்பு இல்லாத கலவியே ஒரு திருப்திகரமான ஒரு தாம்பத்தியத்துக்கு வழிவகுக்கும்.
ஒரு கலவி எப்படி இருக்கணுமா? அருவருப்பும் இருக்கக்கூடாது, கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. அப்போது ரெண்டு மனமும் எப்படி ஒரே விதத்தில் இணைஞ்சிருக்கணும்? அந்த அளவுக்கு டீப்பாக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு அந்த ஒரு ஈடுபாட்டில் இருந்தால் மட்டும்தானே இதை நம்ம செய்ய முடியும், இந்த மாதிரி இருக்க முடியும். அப்போது அந்த நிலைக்கு ஆணும் பெண்ணும் தயாராகணும். அப்போ ஆண் பெண்ணை புரிஞ்சுக்கணும், பெண் ஆணை புரிஞ்சுக்கணும், பெண் ஆணை காதலிக்கணும், ஆண் பெண்ணை காதலி, ஒரு பந்தத்துக்குள்ளே வரணும். அந்த ஒரு ஜெல்லுன்னு சொல்லுவோம், அப்படியே கலந்த ஒரு கலவையாக வரும் பொழுதுதான் அந்த ஒரு இனிமையான இல்லறம் நீடிக்கும். இதில் ஆணும் பெண்ணும் முக்கியமாக கவனத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்ல முறையில் ஒரு இனிமையான இல்லறத்தை நிகழ்த்துங்க. இன்னொன்று, இந்த இல்ல கலவியில் உச்சகட்டம் அடைகிற விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆணும் தெரிஞ்சுக்கணும், பெண்ணும் தெரிஞ்சுக்கணும். ஏன் ஆண் ஆணுன்னு இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, கலவி என்பது ஆணை சுற்றி தான் நடைபெறும். ஆண் என்பவன் கலவியில் ஈடுபடுபவன், பெண் என்பவள் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். இதுதான் வந்து எல்லா உயிரினங்களுக்குமே பொதுவானது. ஆணோட டாமினேட் தான் அங்கே அதிகமாக இருக்கும். ஒரு கலவினா ஆண் தான் அங்கே இயக்கணும், சரிங்களா? பெண் என்பவள் இயங்குபவள், ஆண் என்பவன் இயக்குபவனாக தான் இருப்பான். அதனால் வந்து அந்த ஆணுக்கு தான் நிறைய டிப்ஸ் சொல்ல வேண்டியது. ஏன்னா அங்கே ஆண் கரெக்டாக இருந்தால் தான் அவனும் சந்தோஷம் அடைய முடியும், அவனோடு இணையும் அந்த பெண்ணையும் சந்தோஷப்படுத்த முடியும். அப்போ பார்த்தோம்னா இந்த உச்சகட்டம் கலவியில் இந்த உச்சகட்டம் அப்படிங்கிற விஷயம் வெரி இம்பார்ட்டன்ட். அதன்படி பார்த்தோம்னா ஒரு ஆண் உச்சத்தை அடைவதற்கு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இருந்தாலே போதும். ஃபைவ் மினிட்ஸுக்கு உள்ளே இருந்தாலே ஒரு ஆணால் உச்சத்தை அடைய முடியும். ஆனால் ஒரு பெண் அப்படி உச்சத்தை அடைய முடியாது. ஒரு பெண் உச்சத்தை அடைய வேண்டும் என்றால் பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் தேவைப்படும். கிட்டத்தட்ட கால் மணி நேரம் தொடர்ச்சியான கிளர்ச்சியின் மூலமாக மட்டுமே அந்த பெண்ணை திருப்திப்படுத்த முடியும். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு ஆணால் அஞ்சு நிமிஷம் தான் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட முடியும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே உச்சகட்டம் என்ன சொல்லப்போனால் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் ஒரு ஆணால் இருக்க முடியும். ஒரு பெண்ணால் பத்துலேருந்து பதினாலு நிமிடங்கள் உச்சகட்டம் அடைவதற்கு நேரம் பிடிக்கும். ரெண்டு டைமிங்குமே பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று செட்டே ஆகாது. ஆணுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும், பெண்ணுக்கு முடியாது. நான் சொல்லப்போனால் ஆணுக்கு முடியும் போது தான் பெண்ணுக்கு அந்த கிளர்ச்சியை தூண்டும்.
இது பல ஆண்களுக்கே தெரியாது, இப்படிலாம் இருக்கானே தெரியாது. ஆண் திருப்தி அடைவான் அவ்வளோதான், ஓ அந்த பெண்ணும் திருப்தி அடைஞ்சிட்டா அப்படின்னு ஆண்கள் நினச்சிட்டு இருப்பாங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. ஆண்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால், பெண்ணை வந்து ஃபோர்ப்ளேவில் கிளர்ச்சி அடைய வைக்கணும், உணர்ச்சியில் அதிகரிக்க வைக்கணும். ஃபோர்ப்ளேங்கிறது இல்லறத்திற்கு முன்னதான புற விளையாட்டு என்று நாம் சொல்லுவோம். புற விளையாட்டுன்னா என்னங்க? முத்தமிடுதல், கட்டி அணைத்தல், கொஞ்சுதல், காதல்களை பகிர்ந்துன்னு சில்மிஷ விளையாட்டுகள். இந்த மாதிரி விஷயங்கள்ல கணவன் மனைவியோடு அதில் ஒரு பத்து நிமிஷம் அதில் ஒரு பத்து நிமிஷம் ஈடுபட்டால் பெண் கிளர்ச்சி அடைஞ்சிடுவாங்க. ஸோ ஆண் உறுப்பை பயன்படுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் ஈடுபட்டால் டோட்டலாக பாருங்க பதினஞ்சு நிமிஷமா அந்த பெண்ணும் உச்சத்தை அடைஞ்சிருவா. கரெக்டாக அந்த அஞ்சு நிமிஷத்தில் ஆணும் உச்சத்தை அடைஞ்சிருவான். இப்படித்தான் கணக்கு வரும். இப்படி தான் நீங்கள் ஈடுபடணும். இப்படி இருவரும் திருப்திகரமாக உச்சத்தை அடைந்து ஈடுபடுற அந்த இல்லற வாழ்க்கை தான், அந்த கலவி தான் திருப்திகரமானது அப்படின்னு சொல்லப்படுது. அதில் சில ஆண்கள் வந்து கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. என்னென்னா கொஞ்சம் நேரம் அதிகரிப்பு வேணும்னு. இப்போ நான் சொன்னல, நாலு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் தான் ஒரு ஆணால் அவனுடைய உறுப்பை தொடர்ச்சியாக இயக்க முடியும் அப்படின்ட்டு. அதுக்கு மேலே இயக்குனா வெளியே வந்துடும், திரவம் வெளியே வந்துடும். அந்த நேரத்தை நாம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக இன்க்ரீஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, அதுவே ஒரு நாலுலேருந்து ஏழு நிமிடமே போதுமானது. பட் ஒரு ஆசை, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. இதுக்கு பல டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது, பல வகையில் இருக்குது. அதில் நான் எப்பயுமே சொல்கிறது வந்து இந்த புதினா அப்படின்னு சொல்கிற அந்த இலை. இந்த புதினா இலையை பற்றி சொல்லணும்னாங்க, எனக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு குளுக்கோஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன் இந்த புதினா இலையை. ஒவ்வொரு வீட்லேயும் தொட்டியில் வளர்க்கணும் புதினா. இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி, இன்ஸ்டண்ட்டான புத்துணர்ச்சி. ஒரு நாலு இலையை பிச்சு வாயில் போட்டு மென்று ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு எங்கேருந்து தான் அந்த ஒரு பூஸ்ட் கிடைக்குமோ தெரியாது, சர்ருன்னு எனர்ஜி ஏறும். புதினா ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கிற ஒரு மூலிகை, ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், ஆக்டிவ்னஸை கொடுக்கும். இதெல்லாம் அந்த புதினாவுக்கு உண்டு. இந்த புதினா இந்த இல்லறத்தில் எப்படி பயன்படுது அப்படின்னா, இல்லறத்தில் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் இருவருமே ஒரு நாலு புதினா இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எடுத்துட்டு ஒரு நாலஞ்சு கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வாயில் போட்டு நல்லா மென்று தின்னு முழுங்கிட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால், இல்லறத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஃப்ரெஷ்னஸோட, ஒரு ஆக்டிவோட, ஒரு வேகத்தோட நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபட முடியும்.
சொல்லப்போனால் நீங்கள் மருந்து மாத்திரை வீரியம் மிக்க உணர்வுகளை அதிகரிக்கிற மருந்துகளை எடுக்கவே தேவையில்லை. நீங்கள் இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே போதும். அருமையான வகையில், ஆச்சரியமான வகையில் நீண்ட நேரம் உங்களால் கண்டிப்பாக ஈடுபட முடியும். வெறும் நாலஞ்சு புதினா இலைகளை மட்டும் சாப்பிட்டா போதும். இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் எந்த சைட் எஃபெக்ட்டும் பெருசாக வராது. நீங்கள் வெந்நீர் தான் குடிக்கணும். ஏன்னா வெந்நீர் குடிக்கும்போது உடல் நல்லா ஹீட்டு ஓரளவுக்கு கண்ட்ரோலபிள் ஆகும். புதினா இலைகள் இன்ஸ்டன்டான ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், வயிற்றுக்கு நல்லது. மேக்ஸிமம் எல்லா விதமான நன்மைகளுமே இதில் இருக்குது. இதில் சைட் எஃபெக்ட்லாம் கிடையவே கிடையாது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதையே பெண்களையும் சாப்பிட சொல்கிறேன்னா சில நேரங்களில் பெண்களுக்கு ஒரு விதமான அதில் எண்ணங்கள் குறைவோ, ஒரு டயர்ட்னஸோ, ஒரு ஆசை இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் பெண்களுக்கும் அஃபெக்ட் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வராமல் இருக்கிறதுக்கும் அதை பெண்ணும் நல்லா திருப்திகரமாக ஆக்டிவாக நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த புதினா இலைகள் வழிவகை செய்யும். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் ஆண்கள் இந்த இல்லறத்தில் ஈடுபடுற நேரத்தை பற்றி கேட்பாங்க. Which time is best அப்படின்னு கேட்பாங்க. Which time is best for relationship. ஒரு ஆணும் பெண்ணும் இணையறாங்கன்னா எந்த நேரம் சிறந்தது? இரவு நேரமா அல்லது காலை நேரமா மதிய நேரமா அப்படின்ட்டு கேட்பாங்க. நான் ரெண்டு நேரத்தை சொல்லுவேன். முதல் என்னன்னா விடியற் காலை, பிரம்ம முகூர்த்தம்னு இதுக்கு பேரே. இதுக்கு பேரே பிரம்ம முகூர்த்தம். மும்மூர்த்திகள் யாருங்க? சிவன், பிரம்மா, விஷ்ணு. நான் கொஞ்சம் ஆர்டரை மாற்றி சொல்லிட்டேன்னு நினச்சி நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பிரம்மா வருவார், அப்புறம் விஷ்ணு வருவார், அப்புறம் சிவன் வருவார். ஏன்னா படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று வேலையும் செய்யக்கூடிய மூன்று தெய்வங்கள் மும்மூர்த்திகள். இதில் இந்த பிரம்மன் அப்படிங்கிறவர் தான் நம்மளை எல்லாத்தையுமே படைக்கிறார், உருவாக்குறார். இந்த பிரம்மனுடைய வேலை நாம மனிதர்களாகிய நாம செய்கிறோம், எல்லா விலங்குகளும் செய்யுது, கலவி மூலமாக தான் செய்யுது. அதனால தான் கலவி அப்படிங்கிற விஷயம் அருவருப்பான விஷயம் அல்ல, அது தெய்வத்துக்கான விஷயம் தான். அது பேர் சிருஷ்டித்தல் அப்படின்ட்டு பேர். அதில் நீங்கள் ஈடுபடுறீங்கல்ல, அது பேர் சிருஷ்டிக்கிற வேலை செய்கிறீங்க, கடவுளுக்கு நிகரான வேலையை செய்கிறீங்க. அதனால தான் அந்த கோயிலெல்லாம் அந்த சிற்பங்கள் வச்சுருக்காங்க. ஆணும் பெண்ணும் உறவு வச்சு கொள்ளும்படியான சிற்பங்களை நம்ம கோயில்களில் வடித்து வைக்கிறத பார்க்கறது உண்டு. சில நேரங்களில் நீங்களே வாயடிச்சு போயிடுவீங்க, என்ன இப்படிலாம் சிற்பம் இருக்குதேங்க, ஆணும் பெண்ணும் இவ்வளோ இதாக இருக்கிறாங்களே, இது எப்படிங்க இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் எதுக்குங்க கோயிலில் வச்சாங்கன்னு கேட்குறவங்களுக்கு இதுதான் இதுதான் பதில். அது செஞ்சாதான் உயிருக்கு இனப்பெருக்கம் ஏற்படும். இனப்பெருக்கம் ஏற்பட்டால் தான் ஜீவராசிகள் வாழும், மனித இனம் வாழும், மற்ற எல்லா உயிரினங்களுமே அது அந்தந்த இனங்கள் வந்து இனப்பெருக்கத்தின் மூலமாக தான் தன்னுடைய இனத்தை விருத்தி பண்ணிக்கணும். ஸோ அது எப்படி ஒரு அருவருப்பான விஷயமாகும்? அது எப்படி ஒரு முகம் சுளிக்கிற விஷயமாகும்? அது சிருஷ்டிக்கிற வேலை. அது பேரே சிருஷ்டித்தல். சிருஷ்டித்தல்னா படைத்தல் வேலையை செய்கிற ஒரு மிக புனிதமான வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அதனால் அப்பேற்பட்ட அந்த புனிதமான வேலையை செய்கிறதுக்கு இந்த காலையில் பிரம்ம முகூர்த்தம் மிகச்சிறந்தது. பிரம்ம முகூர்த்தம்னா அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள், இந்த ஒன்றரை மணி நேரத்திற்குள் நீங்கள் உங்களுடைய துணையோடு இணையலாம். திருப்திகரமான இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடலாம். ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சாரி உடல் கழிவுகளை வெளியேற்றிட்டு பிறகு குளிச்சுட்டு ஈடுபடுங்க. நீங்கள் காலையில் ஈடுபட்டாலும் இதை செய்யணும். ஃபஸ்ட்டு இரவில் தாங்க எங்களால் ஈடுபட முடியும். செகண்ட் ஆப்ஷனலாக இரவு வேலை. இரவு வேலை ஈடுபடுறதுலையும் சில விஷயங்கள் இருக்குது. சாப்பிட்ட உடனே ஈடுபடாதீங்க, தயவு செஞ்சு ஈடுபடாதீங்க. இது பல பேர் செய்கிற தவறு. உணவு உண்ட உடன் உறவில் ஈடுபடக்கூடாது. வயிறு முட்டை உறவில் உணவு இருக்கும்போது உறவில் ஈடுபட்டால் ஆண்களுக்கு சீக்கிரமாக வெளியேற வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆக்டிவ்னஸ் கிடைக்காது, ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்காது, ஒரு வேகம் கிடைக்காது. இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அல்சர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே சாப்பிட்ட உணவு மூணிலிருந்து நாலு மணி நேரம் கழித்த பிறகு உறவில் ஈடுபடுங்க. இரவு டைம், இந்த ரெண்டு டைம் it's best. இரவு டைம் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கணும். அடுத்தது குளிச்சுட்டு ஈடுபடுங்க. விடியற்காலையாக இருந்தால் உடல் கழிவுகளை வெளியேற்றுங்க, குளிச்சுட்டு ஈடுபடுங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒரு பெரிய ஒரு டிப்ஸ் ட்ரிக்ஸ்லாம் இல்லை, இதுவே போதும். ஸோ இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை பார்த்தோம். ஒவ்வொன்றுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.